ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இரண்டு முறை முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுத்த இயக்கம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார். திருச்செங்கோட்டில் நடைபெற்ற நாமக்கல் அதிமுக வேட்பாளர் தமிழ்மணியை அறிமுகம் செய்து வைத்து அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இரண்டு முறை இந்த சின்னத்தை முடக்கினார்கள். ஆனால் இரண்டு முறையும் மீட்டெடுத்த இயக்கம் அதிமுக. ஏனென்று சொன்னால் காங்கிரஸ் பிளவுபட்டது. முதல் முதலாக ராட்டை சின்னம் வந்தது, போய்விட்டது. அதற்கு முன்னால் பசுகன் வந்தது, போய்விட்டது. அதற்கு பின்னால் என்னவோ சின்னம் வந்து இப்பொழுது கை சின்னமாக இருக்கிறது என்று சொன்னால் தேசிய கட்சியாக இருக்கின்ற காங்கிரசினாலேயே முடக்கப்பட்ட சின்னத்தை மீட்க முடியவில்லை. உங்களுடைய ஒன்றை கோடி தொண்டர்களுடைய உணர்வினால் முடக்கப்பட்ட சின்னத்தை நாம் மீட்டெடுத்து இந்த இரட்டை சின்னத்திற்கு வாக்கு கேட்கின்ற உரிமையை அந்த இருவரும் தலைவர்களும் சக்திகளாக இருந்து நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஈஸ்வரன் அவர்கள் பேசினார்கள். நான் ஒரு நாகரீகம் கருதி எல்லா கூட்டத்திலையுமே நாகரிகமாக பேசி வந்தேன். அவர் நாகரிகமாக தான் பேசினாரே, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நமது வேட்பாளரை பற்றி தவறாக சொன்னார். என்ன சொன்னார் என்றால், அவர் கோயம்புத்தூரில் இருக்கின்றார், ஆகையால் வெற்றி பெற்றால் அவர் கோயம்புத்தூர் சென்றுதான் பார்க்க வேண்டும் என்று ஒரு தவறான கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதற்கு இந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், அவர் பிறந்த ஊரு பரமத்தியின் பக்கத்தில் இருக்கின்ற வெள்ளாளபாளையம். அவர் உருந்த சொந்த ஊரு அக்கறையில் இருந்த வேலாயுதபாளையம். அதற்கு பின்னால் முப்பது ஆண்டு காலமாக இங்கே வந்து கடந்த ஐந்து தேர்தலாக வாக்கு போட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் என்ன நாடாளுமன்றத்தில் சீட்டு கிடைக்கும்னு சொல்லி அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷம் தான் கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆண்டு காலமாக வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வரும், நமக்கு வேட்பாளர் வாய்ப்பு கிடைக்கும், அதான் நாம் ஓட்டு எழுதுவோம் என்று எழுதினாரா? எப்படி பொய்யை சொல்கிறார்கள் பாருங்க. அதற்கு பின்னால் சொல்கிறார் பணக்காரர், அதனால் அவருக்கு சீட்டு கொடுத்துட்டார் என்று. அவர் சாதாரண அதை சொன்னார், நான் சாதாரண விவசாயி, ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், என்ன போய் பணக்காரன் சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லி. இந்த இயக்கத்துல பணக்காரன் ஏழை என்றெல்லாம் வித்தியாசம் கிடையாது. இதே ஈஸ்வரன் நான் கேட்கின்றேன், இப்பொழுது மாதேஸ்வரனை கொடுத்திருக்கின்றீர்களே, அவர் மாவட்ட செயலாளர் தானே. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதே மாதேஸ்வரனை கொடுத்திருந்தா நீ உண்மையான தொண்டனை கொடுத்திருக்கீங்கன்னு என்று அர்த்தம். எப்படி சின்ராஜ் கொடுத்தீர்கள்? எந்த அடிப்படையில கொடுத்தீர்கள்? பணக்காரர் செலவு பண்ணுவார் என்று தானே கொடுத்தீர்கள். அப்புறம் திமுக நீங்கள் பணம் பெற்றுக் கொண்டீர்கள். ஆனால் எங்கள் வேட்பாளர் அப்படி இல்லை, உங்களை போன்ற ஒரு சாதாரண வேட்பாளர். அது மட்டுமல்ல, தமிழ்மணி அவர்கள் எப்பொழுது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு இங்கே வந்தாரோ அப்பொழுதே வெற்றி உறுதியாகிவிட்டது.